குன்னூரில் உள்ள தடுப்பூசி நிறுவனத்தில் மாதம் 1 கோடி தடுப்பூசி மருந்துகளை குப்பியில் நிரப்பி வழங்குவதற்கான வசதிகள் உள்ளது. தடுப்பூசிக்கான மூலப்பொருட்களை மத்திய அரசு வழங்குவதுடன் அதற்கான அனுமதியையும் அளிக்க வேண்டும். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு.மா. சுப்பிரமணியம் நாமக்கல்லில் பேட்டி. நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகளுக்கான சிறப்பு சிகிச்சை மையத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு.மா. சுப்பிரமணியம் இன்று திறந்து வைத்தார். தொடர்ந்து கொரோனா சிறப்பு சிகிச்சை மையத்தில் பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு தற்காலிக பணி நியமன ஆணையை அவர் வழங்கினார். மேலும் மருத்துவமனையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மளிகைப் பொருட்களையும் அவர் வழங்கினார். பின்னர் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அரசு மகளிர் கல்லூரியில் உள்ள கொரோனா சிறப்பு சிகிச்சை மையத்தை அமைச்சர் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது சுற்றுலாத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன், சுகாதாரத்துறை செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்த அதிகாரிகளுடன் அமைச்சர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழக அரசு எடுத்துள்ள தீவிர நடவடிக்கையால் கொரோனா நோய் தொற்று நாளுக்கு நாள் குறைந்து வருகின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை 938 பேர் கருப்பு பூஞ்சை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கருப்பு பூஞ்சை நோய்க்கு இதுவரை 3840 தடுப்பூசிகள் வந்துள்ளன. மேலும் 35,000 தடுப்பூசி மருந்துகள் தேவைப்படுகின்றது. 1907ஆம் ஆண்டு குன்னூரில் தொடங்கப்பட்ட தடுப்பூசி நிறுவனம் மத்திய அரசின் சுகாதார செயலரின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குகின்றது. அந்த தடுப்பூசி நிறுவனத்தில் மாதம் 1 கோடி தடுப்பூசி மருந்துகளை குப்பியில் நிரப்பி வழங்குவதற்கான வசதிகள் உள்ளது. அதற்கு அந்த நிறுவனம் தயாராக உள்ளது. தடுப்பூசிகளுக்கான மூலப்பொருட்களை மத்திய அரசு வழங்குவதுடன் அதற்கான அனுமதியினையும் அளிக்க வேண்டும். தடுப்பூசிக்கான உலகளாவிய டெண்டர் மீண்டும் விடப்படுவது குறித்து முதல்வரிடம் ஆலோசிக்க உள்ளோம் என்றார் அவர்.
ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தவரை 938 பேருக்கு இதுவரை அந்த கருப்பு பூஞ்சை நோய் வந்திருக்கிறது. அந்த நோய்க்கான மருந்து மத்திய அரசாங்கத்தின் தொகுப்பிலிருந்து நேற்றைக்கு முன்தினம் வரை 1790 அளவில் வந்திருந்தது. ஆனால் அது தேவை என்பது இந்த 938 பேருக்கும் ஒரு 60-70 ஊசி தடுப்பூசிகள் அந்த ஊசிகள் போடப்பட வேண்டும் என்பது அந்த நோய்க்கான ஒரு தேவை. அந்த வகையில் நமக்கு தேவை என்பது 35,000 வயல்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே 30,000 வயல் வேண்டும் என்று மத்திய அமைச்சருக்கு கடிதமும் எழுதியிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போது நேற்றைக்கு இரவு நமக்கு வந்திருக்கிற அந்த மருந்தின் அளவையும் சேர்த்து 3840 மருந்து இன்றைக்கு தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவை 35,000. அதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அந்த தடுப்பூசிகளை பொறுத்தவரை, அந்த கரும்பூஞ்சையை பொறுத்தவரை சென்னையில் இருக்கிற ஒரு சிகிச்சை மையத்தை போலவே, சென்னையில் அதற்கென்று இருக்கிற ஒரு தனி வார்டை போலவே நாமக்கல்லிலும் கருப்பு பூஞ்சை வார்டு ஒன்று, சிகிச்சை வார்டு ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா வகையிலும் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகள் வேகமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், தடுப்பூசிக்கான டெண்டர் வந்து மீண்டும் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்போ சார்?
இல்லை, இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நானும் துறையின் செயலாளர் அவர்களும் நாளை சென்று சந்திக்கவிருக்கிறோம். இந்த தடுப்பூசிக்கான அந்த உலகளாவிய டெண்டர் என்பது முடிவு நேற்று யாரும் அதில் பங்கேற்காத நிலையில், அது இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திலேயும் யாரும் பங்கேற்கவில்லை. எனினும் இது சம்பந்தமாக அடுத்து என்ன நடவடிக்கைகள் எடுப்பது என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுக்கவிருக்கிறார்கள். அதே மாதிரி நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா குன்னூரில் ஒரு இந்த கொரோனா மருந்து தடுப்பூசி ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு தடுப்பூசி தயாரிக்கும் மருந்து ஒரு அமைப்பு ஒன்று குன்னூரிலே 1907ஆம் ஆண்டிலிருந்து அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்திய பாஸ்டியர் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அது ஏற்கனவே 1907ஆம் ஆண்டில் அங்கே துவக்கப்பட்டு இப்போது ஒரு 303 நிரந்தர பணியாளர்கள் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கே அது தொடங்கிய போது வெறிநாய்க்கு அடிக்கான தடுப்பூசியை தயாரிக்கும் மையமாக தொடங்கி இப்போது அந்த தொண்டை அடப்பான், கக்குவான் இருமல், ரணஜன்னி ஆகிய மருந்துகளை தயாரிக்கிற DPT வகை தடுப்பூசிகளை தயாரிக்கிற அமைப்பாக மாறி அதை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. 2013 திமுக நிர்வாகிகள் மத்திய அரசாங்கத்தில் அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருந்த போது 137 கோடி ரூபாய் அந்த நிறுவனத்தை மேம்படுத்துவதற்காக நிதி ஆதாரத்தை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அது 2019 அந்த பணிகள் முழுமையாக நிறைவுற்று இன்றைக்கு அந்த தயார் நிலையில் இருக்கிறது. நானும் செயலாளரும் நேற்றைக்கு அதற்கான பிரத்யேக உடைகள் அணிந்து அந்த நிறுவனத்தை போய் ஆய்வு செய்தோம். மாதத்திற்கு 1 கோடி தடுப்பூசி குப்பிகளை நிரப்பும் திறன் கொண்ட அந்த நிறுவனம் இப்போது தயார் நிலையில இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு போய் எடுத்துச் சொல்லி மத்திய அரசின் சுகாதார துறையின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற அதில் இந்த தடுப்பூசிகளுக்கான அந்த மூலப்பொருளை அங்கே தந்தால் அங்கே இந்த நிரப்பும் பணிகளை, குப்பிகளை நிரப்பி பேக் செய்து தரும் பணிகளை அந்த நிர்வாகம் செய்ய தயாராக இருக்கிறது. மாதத்திற்கு 1 கோடி தடுப்பூசிகளை அவர்கள் தயாரித்து தருவதற்கு அந்த நிர்வாகத்தினர் தயாராக இருக்கிறார்கள். அதையும் நேற்று இரவு நாங்கள் போய் பார்த்துவிட்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே chengalpettu இல் இருக்கிற HLL தடுப்பூசி தயாரிக்கும் பணியையும் தமிழக அரசோ அல்லது மத்திய அரசோ யாரேனும் உடனடியாக எடுத்து நடத்தி இந்த தடுப்பூசியை தயாரிக்கும் பணியினை தொடங்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மத்திய அரசாங்கத்திடம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் மூலம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
டெண்டர்
குன்னூர்ல எப்ப சார் அந்த பணி? குன்னூர்ல அந்த மருந்து நிரப்பும் பணி எப்ப தொடங்கும்?
என்னங்க?
அந்த குன்னூர்ல அந்த தடுப்பூசி அந்த பணி எப்ப தொடங்கும்?
இல்லை, இப்போ அவங்க ரெடியா இருக்கிறாங்க. இந்த ஒரு மாசத்துக்கு 1 கோடி தடுப்பூசிகளை தயாரித்து தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு தேவைங்கிறது ரா மெட்டீரியல், மூலப்பொருள். இந்த மூலப்பொருள் வாங்கி கொடுக்கிறது மத்திய அரசாங்கத்தின் கையில் இருக்கிறது. இதை வந்து தயாரிக்க சொல்லுகிற அந்த ஆணையிடுவதற்கான உரிமமும் மத்திய அரசாங்கத்தின் கையில் இருக்கிறது. இந்த நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்தின் சுகாதாரத்துறையின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் இது சம்பந்தமாக நேற்றைக்கு நாங்கள் பார்த்த விவரங்களை நாளை அவரிடத்தில் எடுத்துச் சொல்வோம். தொடர்ந்து அது அங்கே அந்த தடுப்பூசிகளை ஃபில் செய்து பேக் செய்து தருகிற அந்த பணியினை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
இல்லை, அப்போ அந்த டெண்டர் அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாக இருக்கா சார்? டெண்டரோட அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாக இருக்கா?
இல்லை, இப்போ அது சம்பந்தமாக நேற்றுக்கு தான் அது வந்து ஃபைனல் ஆச்சு, யாரும் பங்கு எடுத்துக்கல. அடுத்து என்ன பண்ணலாங்கிறது டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுவோம்.
சார், இப்போ வேக்சின் ஏதாவது இன்னைக்கு நாளைக்குலாம் வருதா? நம்ம தமிழ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிரைவேட்.
இல்லை, அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 42 லட்சம் வேக்சின் வந்து இந்த ஜூன் மாசத்துல வரணும். வந்திருக்கிறதுங்கிறது 5.5 லட்சம். இனிமேல் இந்த மாசத்துல வர வேண்டியது இன்னொரு 36.5 லட்சம் வரணும். அது இன்னைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம். வந்த உடனே பிரித்து மாவட்டங்களுக்கு அனுப்பப்படும்.
சார், மருத்துவ படிப்புகளுக்கான சார், இப்போ இந்த வருஷம் எம்பிபிஎஸ்க்கு எப்போ அட்மிஷன் துவக்க போறீங்க? அதான் +2 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸாம் எழுதி, அதுக்கு உண்டான பணிகள் என்ன பண்ண போறாங்க?
இல்லை, நேற்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நீட் தேர்வு சம்பந்தமான கருத்துக்களை வெளிப்படையாகவே தெரிவித்து கடிதம் எழுதி அது பத்திரிகைகளிலும் பெரிய அளவில் வந்திருக்கிறார்.